Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னன்னா ஆலு மேத்தி ஸ்டஃப்டு பரோட்டா. ஏற்கனவே நம்ம சேனலில் Aloo Methi Paratha போட்டிருக்கேன். அது வந்து மாவோட மிக்ஸ் பண்ணி செய்கிறது, இது வந்து ஸ்டஃப் பண்ணி செய்கிறது. இது செஞ்சு கொடுங்க, சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான பரோட்டா. சிறு குழந்தைகள் வேணான்னு சொல்கிற லெவலுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளவு சாஃப்டான பரோட்டான்னு. 2 லேயராக வந்துடும் ஈஸியாக. உள்ள ஸ்டஃபிங் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, அப்போ தான் வந்து அதே மாதிரி வரும். இப்போ இதுக்கு 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதில் இது எண்ணெய் எதுவும் தேவையில்லை, வெறும் தண்ணியை மாத்திரம் நார்மல் வாட்டரு இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம பிசையணும் மாவு. இது இந்த மெத்தடில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தியுமே ரொம்ப சாஃப்டாக வரும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து புட்டுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். பிசறி எல்லா இடமும் பரவுனதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிட்ருக்கணும். மாவு திரண்டு வந்துருச்சேன்னு நினச்சிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டக்கூடாது. அப்போவும் மாவு சாஃப்டாகிற வரைக்கும் அந்த தண்ணி வந்து உள் வாங்கி சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம பிசையணும். கையில் மாவு ஒட்டாத லெவலுக்கு. இப்போ பாருங்கள், நான் கையெல்லாம் கழுவெல்லாம் இல்லை, இருந்தாலும் மாவு பாருங்கள் என் கையில் துளி கூட இல்லை. இந்த அளவுக்கு சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம மாவை பிசைஞ்சு எடுக்கணும். இதுக்கு மேலே இப்போ இது காயாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதை நல்லா எல்லா இடமும் பெரட்டி விட்டு இதை மூடி 20 அல்லது 30 நிமிஷம் வச்சுருங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அடுக்கு ஸ்டஃபிங்க்கு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இதை வந்து நம்ம இப்போ இந்த கேரட் துருவுறதில் துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகாய் 3, இதையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா இது ஒரு மீடியம் சைஸு வெந்தயக்கீரை. மேத்திங்கிறது வெந்தயம்தான் மேத்தி. அதை வெந்தயக்கீரையை பொடி பொடியாக நல்லா அலசிட்டு ஆஞ்சு நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். இந்த மசாலாக்கள்லாம் நம்ம சேர்த்து இப்போ வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. சாப் பண்ணால் கூட நல்லாயிருக்கும் சாப்பரில். இப்போ இந்த நம்ம இப்போ பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம் இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைக்கணும், கலர் மாற அவசியம் இல்லை. ஆனால் வந்து பச்சை மணம் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த பொடி மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனிங்கன்னாக்கா இந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயக்கீரை, இதை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடணும். இந்த கீரை வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஃப்ளேமை லோ மீடியமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரை நல்லா வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கீரையெல்லாம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த கீரையோடு மிக்ஸ் பண்ணி விட்டுரு. நல்லா கீரை வெந்து நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம துருகி வச்சுருக்கோம் இல்லையா வேக வச்ச உருளைக்கிழங்கு. ஏன் துருகி எடுக்கணும்னா நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்போது அதில் வந்து திப்பி திப்பியாக தெரியக்கூடாது. அப்போ நம்ம மாவுக்குள்ளே வச்சு நம்ம இது சப்பாத்தி தேய்க்கும் போது அது பிஞ்சு பிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு சாஃப்டாக நீங்கள் உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறீங்களோ அப்போ தான் வந்து மேல் லேயரும் அருமையான ஒரு ஸ்ட்ரக்சரில் வரும். சூப்பராக ஒரு சாஃப்டான ஸ்ட்ரக்சர்லேயும் கிடைக்கும். இல்லைனாக்கா இடையில இடையில பிஞ்சிருச்சுனாக்கா அது எனக்கு சரியாக வராது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா சாஃப்டான ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. சூடோட வச்சு செஞ்சால் சரியாக வராது, நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் மாவு வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் பெருசாக வேணுனாலும் பெருசாக செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நார்மலாக இருக்கும். இப்போ இந்த மாவு அரை மணி நேரம், நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் ஒரு தடவை ஒரு பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோல் கோலாக நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மாவை இந்த மாதிரி நான் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன்ல, இது மாதிரி நீங்கள் செஞ்சு உருட்டினீங்கன்னாக்கா நல்லா வந்து எந்த விரிசல் இல்லாமல் மாவு நல்லா உருண்டு வரும். இந்த மாதிரி பரோட்டா செய்யும்போது இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் ஃபஸ்ட்டு மாவை வந்து உருட்டி எடுத்து வச்சுக்குங்க. அப்போ தான் வந்து சப்பாத்தி செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு அருமையான உருண்டையாக இருக்குது. இதை வந்து ஓரங்களை மாத்திரம் இந்த மாதிரி அமுத்தி விடணும், சென்டரில் இல்லாமல் ஓரத்தில். இப்போ இந்த ஸ்டஃபிங் எடுத்து வச்சு பெருவரலை வச்சு ஸ்டஃபிங்கை உள்ளே அமுக்கணும். அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைடு ஓரங்கள்லாம் அதுவே மேலே வந்துடும். இந்த மாதிரி எடுத்து நம்ம கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணிவிட்டு இதை ஒரு உருட்டு உருட்டி எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி கல்லில் போட்டு கொஞ்சம் மாவு ட்ரையான மாவு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இந்த சப்பாத்தியை வச்சு நம்ம கையில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விடணும். அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கட்டையை வச்சு தேய்க்கும் போது நீங்கள் லேசாக உருட்டணும். ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்தெல்லாம் வச்சு அமுக்கி எடுத்திங்கன்னா எல்லா ஸ்டஃபிங்கும் வெளியே வந்துடும். லைட்டாக உருட்டணும். உருட்டும் போது சென்டரை விட்டுட்டு நம்ம ஓரங்களில் தான் ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுக்கணும். சென்டரில் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அது தானாகவே எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும் நம்ம மேலே உருட்டும் போது. பாருங்கள், இவ்வளவுக்கு நான் எவ்வளவு லேசாக தேய்ச்சிருக்கேன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு ஸ்டஃபிங் நல்லா எல்லா இடமும் பரவி வந்துருச்சு. இப்போ நம்ம தோசைக்கல் சூடானதும் எண்ணெயெல்லாம் விடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம வெறும் பரோட்டாவை நம்ம அந்த கல்லில் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி பபுள் வருது பார்த்திங்களா, இதை அப்போ தான் திருப்பி விடணும். ஃப்ளேமை வந்து லோ மீடியமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தணல் பத்தலைனாக்கா கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கனாக்கா நல்லா இருக்காது, கரிஞ்சு போயிடும். இப்போ திருப்பி விட்டதுக்கப்புறம் இந்த சைடு நான் நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வேணாலும் எண்ணெய் விட்டுக்கலாம், நெய் வேணாலும் நெய் விட்டுக்கலாம். இப்போ இதை இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு இதுவும் லைட்டாக வெந்துருச்சு பாருங்கள், கலர் மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுருக்கேன். திருப்பி விட்டுட்டு இப்போ இந்த சைடும் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம இதை தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி திருப்பி விட்டு எடுக்கும்போது அது நல்லா பொங்கி வருது பாருங்கள். அப்படியே புஷ்ஷுன்னு பூரி மாதிரி பொங்கி வரும். அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக தேய்ச்சிருக்கோம். இப்போ இதையெல்லாம் திருப்பி திருப்பி 2 தடவை 3 தடவை நல்லா திருப்பி விடுங்க. சுற்றி நம்ம எல்லாம் ஒரே லெவலில் தேய்ச்சோம்னா வேகிறதும் ஒரே மாதிரி வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்ல கலரில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த பரோட்டாவும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், மேலே பபுள் கிளம்பி வந்ததுக்கப்புறமா நான் இதை திருப்பி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கிறலாம். நான் நெய் விட்டுருக்கேன். இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டுருக்கேன். திருப்பி விட்ட உடனேயுமே பாருங்களேன், இப்போ நல்லா அப்படியே புஷ்ஷுன்னு பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் பொங்கி வரணும். அப்போ தான் பரோட்டா வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது, நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே துணி மாதிரி இருக்கும். உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் சூப்பரான டேஸ்ட்டில் வரும். இதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு இந்த கலர் சேஞ்ச் ஆகி இந்த கலர் கரெக்டான கலர் வந்துருச்சு இல்லையா, இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி பரோட்டா செஞ்சு உங்கள் குடும்பத்தில் கொடுத்து எல்லாரையும் அசத்துங்க. இதே மாதிரி ரெசிபிகள் புதுசு புதுசாக போட்டு கொடுத்துட்ருக்கேன் நான். சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்த ஒரு புது ரெசிபி அடுத்து நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இனிமேல் தீபாவளி வரப்போது, தீபாவளிக்காக ரெசிபிகள் போடுவேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.